ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கையில் வந்து கருப்பு கயிறு கட்டுறது வந்து வழக்கம். அதனுடைய உண்மை காரணம் என்ன அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சம்மந்தமாக பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த காற்று கருப்பு அண்டாமல் இருக்க மட்டுமே இந்த கருப்பு கயிறு கட்டப்படுவது கிடையாது. யாருடைய கண் திருஷ்டியையும் வந்து நம்மளை பாதிக்காமல் இருக்கவும் வந்து இந்த கருப்பு கயிறு வந்து கட்டப்படுகிறது. கருப்பு தீய சக்திகள் வந்து எளிதில் ஈர்க்கக்கூடிய அந்த ஆற்றல் கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். மந்திரிச்சு கட்டப்படும் கயிற்றுக்கு அவ்வளவு சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாம். பிறந்த குழந்தைகளுக்கு வந்து அருகம்புல் அல்லது தர்ப்பை புல்லினால் வந்து தாயத்து செய்து வந்து மந்திரிச்சு கட்டுவார்கள். இறைவனை வேண்டி பிரார்த்தித்து வந்து மந்திரத்தை கட்டும்போது இந்த கயிறு வந்து குழந்தைகளுக்கு பாதுகாப்பாகவும் அரணாகவும் விளங்குறது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. கண் திருஷ்டிகள் வந்து குழந்தைகளை தீண்டாது பாதுகாக்கும், தீய சக்திகள் வந்து நெருங்காமல் வந்து கண் திருஷ்டிகள் வந்து தீ தீண்டாமல் வந்து பாதுகாக்கும், தீய சக்திகள் வந்து நெருங்காமல் இருக்கும். புதிதாக வந்து பிரபஞ்சத்தில் அடி எடுத்து வைத்த சிசுக்களின் கடவுள்கள் கடவுள் அருள் வந்து கட்டாயம் கிடைக்கும். அன்றைய நாள் வந்து முதல் இறக்கும் தருவாயிலே இருக்கும் கடைசி நிலையிலேயும் வந்து இடுப்பில் வந்து கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பு கயிறை வந்து கட்டுவது உண்டு. ஆண் பெண் குழந்தைகள் என்று எல்லாருமே வந்து இந்த கருப்பு கயிறு அணிவது வந்து நல்லது. பட்டு நூலில் வந்து அணியப்படும் காப்பிற்கு வந்து இன்னும் சக்திகள் அதிகமாக என்று சொல்லலாம். கருப்பு கயிறு மந்திரங்களில் வந்து அதிர்வலைகள் வந்து இருக்கக்கூடிய வல்லமையும் பெற்றுள்ளது. கருப்பு கயிறு அணிந்து கொண்டு நாம் மந்திர உச்சாடனம் வந்து செய்து இறைவனை வணங்கும் பொழுது அது நேரடியாக வந்து சென்றடையும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாகவும் இருக்கிறது. மணிக்கட்டில் வந்து கட்டுவதால் வந்து அந்த இடத்துல வந்து நாடி வந்து சீராக்கி இயங்குகிறது. இதனால் வந்து மனம் வந்து அலைபாய்வதெல்லாம் தடுக்கிறது, எண்ணங்கள் ஒழுங்காகிறது அப்படின்னு சொல்லலாம். மனிதன் வந்து சரிவான சிந்தனையுடன் சரியான முடிவுகளை எடுக்க உதவுகிறது அப்படின்னு சொல்லலாம். தவறான வழியில் வந்து திசை மாறி செல்பவர்கள் இந்த காப்பை வந்து தடுத்து நல்வழிப்படுத்துகிறதுன்னு சொல்லலாம். மனநிலையில வந்து தடுமாற்றத்தை ஏற்படுத்தாமல் வேலி போல் வந்து செயல்படும் போதும் அந்த அற்புத காப்பிற்கு வந்து சரியான மந்திரங்கள் ஜெபித்து கொடுத்தால் அதை வந்து கட்டுபவர்களின் வாழ்க்கையும் வந்து நன்மைகள் வந்து நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி வந்து இந்த கருப்பு கயிறில் வந்து இருக்கக்கூடிய நிறைய அற்புதங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்றைக்கு நாங்கள் வந்து கருப்பு கயிறு கட்டுறதால வந்து என்னென்ன நல்ல நன்மைகள் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.